வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் காலை வணக்கங்கள், வாழ்த்துக்கள். பண்ணையார். இன்று ஒரு இனிய தகவல். மண்ணில் பிறப்பதும் இறப்பதும் நம் கைகளில் இல்லை. வாழ்வதும் வீழ்வதும் தான் நம் கைகளில் உள்ளது. தேவையான இடத்தில் முற்றுப்புள்ளி வைக்காவிட்டால் அர்த்தமில்லாமல் போய்விடும் வார்த்தையும் வாழ்க்கையும். திறமைகளை வளர்த்து பொறுமையினை பெருக்கி கோபத்தை கட்டுக்குள் வைத்து வாழ்பவனுக்கு எங்கும் எதிலும் வெற்றி நிச்சயம். சிந்தித்து செயல்படுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் நண்பன் பண்ணையார்.